தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த உலகம் எப்படி அழிய வாய்ப்பு இருக்கிறது, மனிதர்களின் ஆட்டத்திற்கு எது முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறது என்பது குறித்து முக்கிய ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இந்த உலகம் இப்படி அழியும், அப்படி அழியும் என பல கருத்துகள் இணையத்தில் உலா வருகிறது. இதை வைத்து எடுக்கப்படும் ஹாலிவுட் படங்களும் பயங்கர ஹிட் தான். ஆனால் உலகம் எப்படி அழியும் என்பது குறித்து யாருக்கும் துல்லியமாக தெரியவில்லை. இதற்கிடையே உலகம் எப்படி முடிவுக்கு வரலாம் என்பது குறித்த புதிய ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. பூமியின் வளிமண்டலத்தில் ஒரு வியக்க வைக்கும் மாற்றம் நடைபெறும் என்பதை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இது மட்டும் நடந்தால் பெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வுக்கு முன்பு பூமி எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு நாம் திரும்புவோம். சுமார் இரண்டு புள்ளி நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெரும் ஆக்சிஜனேற்ற நிகழ்வில்தான் நமது பூமியில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறிப்பிடத்தக்க அளவுக்கு அதிகரித்தது. இதுதான் நமது பூமியின் சூழலை மொத்தமாக மாற்றியது. மனிதர்கள் உட்பட பல உயிரினங்கள் தோன்றவும் இதுதான் காரணம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் இந்த ஆக்சிஜன் நிறைந்த காலம் பூமியில் எப்போதும் நிரந்தர அம்சமாக இருக்காது என்று ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த பில்லியன் ஆண்டுகளில் ஆக்சிஜன் குறைப்பு நிகழ்வு ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது மீத்தேன் ஆதிக்கம் செலுத்தும் வளிமண்டலத்திற்கு வழிவகுக்கும் என்றும், இது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் இருந்த ஆர்க்கின் பூமியை போன்ற நிலையை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் மனித நாகரிகம் உட்பட ஆக்சிஜனை சார்ந்து வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் முற்றுப்புள்ளியை வைக்கும். சூரியனின் அதிகரித்து வரும் ஒளிர்வு, பிளக்கும் அதிக வெப்பம் ஆகியவை காரணமாக கார்பன் டை ஆக்சைடு அளவுகள் கணிசமாக குறைகிறது. இந்த சி ஓ டூ குறையும் போது ஒளிச்சேர்க்கை குறையும். இதனால் ஆக்சிஜன் உற்பத்தியும் மிக கடுமையாக குறையும் என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு அதிகரிக்கும் சூரிய கதிர்வீச்சு பூமியின் கடல்களை சுமார் இரண்டு பில்லியன் ஆண்டுகளில் ஆவியாக்கிவிடும் என்றும் கூறியது. ஆனால் இந்த புதிய ஆய்வில் ஆக்சிஜன் குறைவு நிகழ்வு என்பது கடல் நீர் ஆவியாவதற்கு முன்பே நடக்கும் என்றும் அது பூமியில் பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளனர். இது மிக மோசமான பிரச்சனை என்று ஜார்ஜியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியின் ஆய்வாளர் கிறிஸ் ரெயின்ஹார்ட் எச்சரிக்கிறார். இந்த நிகழ்வு மட்டும் ஏற்பட்டால் பூமியில் இருக்கும் ஆக்சிஜன் அளவு தற்போதுள்ளதை காட்டிலும் பல மடங்கு குறைந்துவிடும். அதுபோன்ற நிலை ஏற்பட்டால் மனிதர்கள் போன்ற ஏரோபிக் உயிரினங்களால் பூமியில் வாழவே முடியாது. இது பூமியில் வாழும் பெரும்பாலான உயிரினங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். இந்த ஆய்வு ஏலியன் குறித்த ஆய்வுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கும். வேறு பிரபஞ்சத்தில் வேற்று கிரகங்களில் ஏலியன்கள் வாழ்ந்து வருகிறதா என்பது குறித்தும் ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். தொலைதூரங்களில் உள்ள கிரகங்களில் ஆக்சிஜன் இருக்கிறதா என்பதை நாம் கண்டுபிடிக்க முயல்கிறோம். ஆனால் இந்த ஆய்வு ஆக்சிஜன் அளவு என்பது எப்போதும் நிலையாக இருக்காது என்பதையே காட்டுகிறது. எனவே தொலைதூரத்தில் இருக்கும் கிரகங்களில் வாழும் ஏலியன்கள் ஆக்சிஜனையே நம்பியிருக்க வேண்டும் என்ற நிலை இருக்காது. அதாவது ஏலியன்களை நம்மை போல ஆக்சிஜனை சுவாசிக்காமல் வேறு வாயுக்களை சுவாசித்து உயிர் வாழக்கூடியதாகவும் இருக்கலாம் என்பதையும் இந்த ஆய்வு கூறுகிறது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.